வணக்கம் ட்ரூ கோல்டு அக்ரி தமிழா அன்போர்களே. இதற்கு முன்னாடி நம்ம வீடியோவில் மிட் நைட்டில் நம்ம வந்து கரும்பு வெட்டுறது பார்த்தோம். இப்போ லோடு போட்டு அனுப்புறது பார்த்தெல்லாம் வாங்க. கரும்பு தோட்டத்துக்கு போகிறதுனா பகலில் போகிறதுக்கு பாம்பு இருக்குது, நாய் இருக்குது, நரி இருக்குன்னு சொல்லி பயந்து கிடப்பாங்க. இவங்க காலையில் 3 மணிக்கு அந்த லைட் எடுத்து மாட்டிக்கிட்டு குழந்தைகளையும் தூக்கிட்டு காட்டுக்கு போயிடுறாங்க. குழந்தைகளை அந்த கரும்பு சருவுக்குள்ளேயே தூங்க வச்சுட்டு இவங்க பாட்டு கரும்பு வெட்டிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு மூலையில் அது பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்குது. எந்த ஒரு பயப்படுறதில்ல, எதுக்கு அஞ்சறதில்ல. இதுதாங்க இவங்க வாழ்க்கை முறை. எல்லாம் வயிற்று பொழப்புக்கு தானே ஊர் விட்டு ஊர் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு எதிர்காலம் அமையும் சொல்லி வாழ்த்துவோம். அப்படியே நம்ம விவசாயம் ஏன் அழியுது, ஏன் விவசாயத்தை விரும்ப மாட்டேங்கிறாங்க, விவசாயத்தை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்கிறாங்களே, என்ன உண்மை அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்கிறதுக்கு டிப்டாப்பாக வர ஆசாமிகள் நம்ம மண்டையை கழுவி சோப்பை போட்டு எத்தனையோ விதங்களில் நம்ம வந்து பணத்தை இழந்துடுறோம். ஆனால் பாருங்கள், இப்படி உழைக்கிறவங்கள நம்ம ஒரு மரியாதை கொடுக்குறோமா, மதிக்கிறோமா, அவங்களுக்கான ஊதியம் சேருதா, இல்லை அந்த விவசாயிக்கு அந்த பொருளுக்கான விலை கிடைச்சிதா, அதை பற்றி எதுவும் கவலைப்படுறதில்ல. நம்மளுக்கு தக்காளி விலையோ வெங்காய விலையோ கீழே வந்துருச்சுன்னா அதை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. விலை ஏறிடுச்சு அப்படின்னா எகிரி குதிச்சுக்கிட்டு நாம் பேசுகிறோமோ இல்லையோ மீடியா பேசுறதுங்கிறது வேறு விஷயம். ஆனால் இது ஒட்டு மொத்தமாக பார்த்திங்கன்னா அப்படின்னா நம்ம எல்லாருமே மதிக்கக்கூடியதுன்னு பார்த்தா மேக்கப், நல்ல உடை, நல்ல இந்த மாதிரி இருக்கிறத தான் மதிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி உழைக்கிறவங்க இவங்களை நம்ம மதிக்க தவறும். இதை எங்கே போய் நான் மதிக்கிட்டு எனக்கு மனசுக்குள்ளே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் கொடுக்குற இடத்துல, ஒரு பொருள் வாங்குற இடத்துல எந்த பொருளுக்கு கொடுக்கணுமோ அந்த பொருளுக்கு நீங்கள் வந்து சேர்த்து கொடுத்து வாங்க பழகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாற்றத்தை நம்ம கொண்டு வர முடியும். எதில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆடம்பர பொருட்களுக்கு தேவையில்லாத ஒன்றுக்கு தவிர்த்துட்டு இந்த மாதிரி உணவுப் பொருட்களுக்கு அவங்க கேட்குற வேலையை டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாவே இவங்களுடைய கண்டிப்பாக இந்த கடைமடைக்கு போய் சேருங்கிறத நம்ம உணரணும். கடனில் இருக்கிற விவசாயி கடுப்பில் இருப்பாருன்னு கூலி பணம் எங்கேயும் சேர்த்தி கொடுப்பேன். இப்போ அவன் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தான்னா கூலி கேட்ட கூலி கொடுத்துட்டு போகிறான், சேர்த்தியும் கொடுத்துட்டு போகிறான். இப்போ அவன் கைக்கு கடைசியாக போய் சேர்ந்துருச்சா? அப்புறம் விவசாயிகள் நம்ம சொல்கிறது என்னென்னா, வழக்கம் போல் நான் அதுதான் சொல்லிட்டு இருப்பேன், யானை தந்தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி தான். நம்ம வந்து உற்பத்தியை அதிகம் பண்ணிக்கிட்டே போனோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு விலை கிடைக்காதுங்க. லாவா கோவான்னு இப்படியே சத்தம் போட்டுக்கிட்டே போக வேண்டியதுதான். என்னைக்கு வந்து விளைச்சல் குறையுதோ விலை ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்க. அடுத்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ இந்த காட்சிக்கு நேரடியாக சம்மதம் இல்லைனாலும் கூட இதுக்கு ரிலேட்டிவ் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தன்னார்வல அமைப்பும் சரி, அறக்கட்டளை, அரசு எல்லாமே ஓடுற குதிரை மேலே பந்தயம் கட்டுற மாதிரி தான் தெரியுதுங்க என் பார்வையில். உங்களுக்கு எப்படி படுதுன்னு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, முன்னிலையில் இருக்கிறவங்கள நல்லா ரேங்க் வாங்குறவங்கள ஊக்கப்படுத்துது, எல்லாமே பண்ணுது. பின்தங்கியவர்களுக்கு ஏதாவது கொடுக்குதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். நல்ல பேர் வாங்க வர மாணவர்களை வச்சு இவங்க ஒரு பேர் எடுத்துக்கிறதுக்கு, அவங்கள ஒரு பொசிஷனில் உட்கார வச்சா இல்லை, அல்லது அவங்க ஒரு பொசிஷனுக்கு போனால் இவங்க உட்கார வச்சு தான் ஒரு பேர் எடுத்துக்கிற நோக்கத்திலேயே போகிற மாதிரி தான் படுது. இப்போ பின்தங்கியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தா அவங்க ஒன்றா படிக்கிற மாதிரி இருந்தால் படிக்க வைக்கலாம், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நேரடியாக வேலை கற்றுக் கொடுக்கலாம், வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம், நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்கலாம். அப்படி செஞ்சால் குற்றச் செயலில் ஈடுபடுறவங்க குறைவாங்க.
நாடு சுபிட்சமாகும். அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா அதை நாட்டை திருத்துறக்கோ நாட்டு மக்கள் நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு வழியிலையோ போகிற மாதிரி தெரியல. நமக்கு ஒரு நல்ல பேர் வரணுங்கிற ஒரு சுயநலத்தோடு தான் போகிற மாதிரி தான் தெரியுது. சரி, அது சரி, அவங்களுடைய மூலதனம் அவங்களுடைய உழைப்பு எல்லாம் போடுறாங்க, அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அதை சார்ந்து போகிறாங்கிறது தான் உண்மை. அது இப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது என்னோட எண்ணம். உங்களுக்கு எப்படிப்படுதுங்கிறத சொல்லுங்கள். அதுக்காக நான் அவங்கள குறை சொல்கிறேங்கிறது அர்த்தம் இல்லை. இன்னும் நிறையா தன்னார்வலர்கள் உருவானால் இந்த வழிக்கும் போனால் நல்லாயிருக்கும், குற்றச்செயல் தடுக்கப்படும், குற்றங்களுக்கு யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா ஒரு நிதிநிலை, ஒரு சொகுசு வாழ்க்கை கிடச்சிருச்சு அப்படின்னா எதுக்குங்க ஒரு நல்ல முறையாக இருக்கும்போது ஒரு குற்றச்செயலுக்கு போகிறாங்க? அப்படி தான் படுது. இன்றைக்கி பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு இது என்னென்னு பார்த்திங்கன்னா, செம்பிளியாடு ஆட்டோ எதில் போதுறாங்களோ அதுலேயே போக வேண்டியது தான். இப்போ ஒரு விவசாயம்னாலும் சரி ஒன்றை போட்டாங்கன்னா அதுலேயே பண்ண வேண்டியது தான். ஒரு ஆன்மீகம்னாலும் சரி ஒரு கோயிலுக்கு போனாங்கன்னா அங்கேயே போக வேண்டியது தான். ஒரு கோயில் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அங்கே கட்டினாங்க இங்கே கட்டினாங்கன்னு எல்லாம் கட்டுறதுக்கு ஆரம்பிக்க வேண்டியது தான். அது வரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி லட்சக்கணக்கில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சின்ன குடும்பமெல்லாம் நசிஞ்சே ஊர், அதை பற்றிலாம் யாருக்கும் கவலை இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு அமைப்பு ஒரு நல்ல இதை ஏற்படுத்தி அதில் ஒரு பணத்தை போட்டு ஒரு நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான வழிகளுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்தால் கூட ஒரு உபயோகமாக இருக்கும். அது வந்து நாத்திகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருக்கட்டுங்க ஆன்மீக, அது ஒரு வக்கு இருக்கட்டுங்க. இருக்கிற கோயில் பத்தலையா? எப்பேற்பட்ட கோயிலெல்லாம் இருந்தது எல்லாம் டெமாலிஷ் பண்ணி இன்றைக்கி இன்னும் பெருசாக கட்டுறேன்னு சொல்லி போயிட்டுருக்குறாங்க. சரி, அது அவங்களுடைய விருப்பம், அதுக்குள்ளே நாம் போக வேண்டாம். இன்னொரு கோணத்துலேயும் பார்ப்போங்க. என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ ஒரு வளர்ந்து வர்றோம், நம்ம வந்து நல்லா ஒரு சம்பாத்தியம் கிடச்சி நம்ம வளர்ந்து வந்துட்டோம். அடுத்தவங்களை பழிதிக்கிற எண்ணம் அதை வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, வன்மத்தில் இருக்கக்கூடாது. நம்ம வந்து நல்ல பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே என்ன நடந்ததுங்க ஃப்ளாஷ்பேக் பார்த்து நம்ம வந்து பலரும் அந்த மாதிரி பண்ணுற தப்புனால தான் இன்றைக்கி உலக முழுவதுமே பெரிய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குங்கிறது தான் நான் என் பார்வையில் தெரியுதுங்க. அதெல்லாம் இருக்கட்டு, இவ்வளோ வேக்கியான்னு பேசுகிறியே, நீ மாறிட்டியா? முதல்ல ஊரை மாற்றுனது இருக்கட்டும், உன்னை மாற்றிக்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ன நான் மாற்றிக்கிட்டேங்க. ஊரை மாற்றுறதுக்கு நான் போகலைங்க. கேட்டவங்ககிட்டையும் கூட நான் வந்து இல்லை, அது என்னோடய சுய விருப்பம், அது உங்களுடைய இதை பற்றி நீங்கள் முடிவு எடுத்துக்கங்கன்னு சொல்லித்தான் இருக்கிறேன்னா ஒழிய யாரையும் நான் நிர்பந்திக்கவும் மாட்டேன், என் ரூட்டுக்கு நான் இழுக்கவும் மாட்டேன். என்றைக்குமே நான் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு தான். சிலருக்கு தெரியலாம், பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். என்னை யூஸ் பண்ணி எத்தனையோ விதங்களில் என்னென்னமோ பண்ணலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னை நம்புகிறவங்க என்னோடு இருந்தால் போதும், என்னை போட்டு கொடுக்குறவங்க நல்லா இருந்தால் போதும். வாழ்க வளமுடன்.